Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போகிறது தமிழகத்தின் துணை முதல்வராக உதயநிதி ஸ்டாலின் பொறுப்பேற்றதை கொண்டாடும் வகையில் பாளையங்கோட்டை திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி உற்சாகமாக கொண்டாடினர். அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். துணை முதல்வராக உதயநிதி ஸ்டாலின் பொறுப்பேற்றதை கொண்டாடும் விதமாக பாளை ரோஹிணி டீ ஸ்டால் முன்பு பாளை சூப்பர் மணி, வழக்கறிஞர் கந்தசாமி, வேல்ராஜ், பத்மராஜ் ஆகியோரின் ஏற்பாட்டின் பேரில் திமுக ஒன்றிய செயலாளர் அருள்மணி, பூக்கடை அண்ணாதுரை முன்னிலையில் திமுகவினர் பட்டாசு வெடித்து இனிப்புகளை வழங்கி உற்சாகமாக கொண்டாடினர்.
தளபதி சாலை டாக்டர் கலைஞரின் புகழ், டாக்டர் கலைஞரின் புகழ், டாக்டர் கலைஞரின் புகழ். அமைப்போம், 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 அமைப்போம். 2026 ஆட்சியை மீண்டும் அமைப்போம். சந்திப்போம், சந்திப்போம். இப்படை போற்றி, இப்படை போற்றி, எப்படை வெல்லும்? சந்திப்போம், சந்திப்போம். அண்ணன் உதயநிதி, துணை முதல்வர் உதயநிதி, அண்ணன் உதயநிதி, அண்ணன் உதயநிதி, அண்ணன் துணை முதல்வர் திமுக திராவிட கழகம் வெல்வோம், வெல்வோம், 2026 வெல்வோம். வெற்றி, வெற்றி. தளபதி சாலை திராவிட முன்னேற்ற கழகம். தளபதி சாலை, தளபதி சாலை, டாக்டர் கலைஞரின் புகழ், தளபதி டாக்டர் கலைஞர் புகழ், துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின். கொடுப்போம், கொடுப்போம், உயிரையே கொடுப்போம், பண்ணுவோம், பண்ணுவோம், எந்த தியாகமும் பண்ணுவோம், படைப்போம், படைப்போம்,
இந்த நிகழ்ச்சியில் 35வது வார்டு செயலாளர் பேபி கோபால், ஆவின் கல்யாணி, பயாஸ் அலி, மாநகர பிரதிநிதி பிரான்சிஸ், 5வது வார்டு சர்மா, விவசாய அணி மாவட்ட தலைவர் போத்திக்கண்ணு, வர்த்தக அணி மாவட்ட அமைப்பாளர் ஷேக் தாவூத் ராஜ், சிறுபான்மையர் அணி மாவட்ட அமைப்பாளர் ராசாமணி முத்து, IT wing Imran Khan, Maideen, Kannaiya Pandian, Arjunan, Velraj, Gangaikutty, Chinnathurai, வழக்கறிஞர் உத்திரநாயகம், நாகுபிள்ளை, கணேசன், கீர்த்தி, நெல்லை மாநகர சுற்றுச்சூழல் அணி அமைப்பாளர் சரத்மணி, இலக்கிய அணி தலைவர் தங்கப்பாண்டியன், சுற்றுச்சூழல் அணி துணை அமைப்பாளர் பாலசுப்ரமணியன், பாலகிருஷ்ணன், வழக்கறிஞர் முத்துராமன், ஆதி திராவிடர் அணி செண்டு, மகளிர் அணி லதா, அனுஷ் பாண்டியன் உட்பட திமுக நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டு உதயநிதி ஸ்டாலின் துணை முதல்வராக பதவியேற்றுக் கொண்டதை கொண்டாடும் விதமாக பட்டாசுகளை வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கி உற்சாகமாக மகிழ்ச்சியாக கொண்டாடினர்.
துணை முதல்வர், அண்ணன் துணை முதல்வர் உதயநிதி, டாக்டர் கலைஞரின் புகழ், டாக்டர் கலைஞரின் புகழ். வாழ்க வாழ்க வாழ்கவே! திமுக கழகம் வாழ்கவே! வெல்க வெல்க வெல்கவே! வெல்க வெல்க வெல்கவே! திமுக கழகம் வெல்கவே! எப்படை வெல்லும்? தொண்டர்கள் வாழ்க!